உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய cholan sol veechu வலையொலியில் சமீபத்தில் நடிகர் அண்ணன் மதிப்புக்குரிய MS Bhaskar அவர்களை யாழ்ப்பாணத்துக்கு அழைத்து அருளானந்தம் ஜீவதர்சன் அவர்களினுடைய இயக்கத்தில் கர்மா என்கிற குறும்படத்தை எடுத்திருக்கிறார்கள். மதிப்புக்குரிய தம்பி ரங்கநாதன் துவாரகன் அவர்களை சந்தித்து MS Bhaskar அவர்களோடு அவர்களுக்கு ஏற்பட்ட அனுபவம் குறித்து பேச இருக்கிறோம். தம்பி வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் அண்ணன் MS Bhaskar அவர்களை யாழ்ப்பாணத்துக்கு அழைத்து அவரை ஒரு குறும்படத்தில் நடிக்க வைத்திருக்கிறீர்கள். நீங்கள் தான் அவரை விமான நிலையத்துக்கெல்லாம் போய் அழைச்சிக்கிட்டு வந்ததா நான் அறிந்தேன். இந்த குறும்படத்தில் நடிப்பதற்கு MS Bhaskar அவர்களை ஏன் தேர்ந்தெடுத்தீர்கள்?
இந்த காணொலி நேர்காணல் மூலமாக உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல சரியான மகிழ்ச்சி. அண்ணன் MS பாஸ்கரை பற்றி சொல்லணும் என்றால், நாங்கள் கிட்டத்தட்ட கொரோனா காலப்பகுதியில் எங்களோட இந்த கர்மா திரைப்படத்தினுடைய இயக்குனர் வந்து ஒரு கிட்டத்தட்ட 6 ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணியிருந்தவர். அதுக்கு பிறகும் ஒரு சில ஸ்கிரிப்டுகள் நாங்கள் ரெடி பண்ணாங்க. அந்த ஸ்கிரிப்டுகள் ரெடி பண்ணிக்கே நாங்கள் திரைப்படத்தில் தென்னிந்திய சினிமாவில் பார்த்து பார்த்து எங்களுக்குள்ள பரிச்சயமான நிறைய முகங்கள் எங்களோட மனசுக்குள்ள வந்து போகும். அப்படி அவற்றை மனசுல வந்து போன முகத்தில் ஒன்று தான் MS Bhaskaran. அப்போ நாங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இதை பற்றி கதை கேட்க எங்களுக்குமே அது பெரிய சந்தோஷமா இருந்தது. அப்போ நாங்களும் சொன்னோமோ அண்ணனை எப்படியாவது நாங்கள் எங்களோட படத்தில் நடிக்கிறது கூப்பிடணும்னு சொல்லி. ஆனால் அந்த கனவு வந்து இவ்வளவு சீக்கிரமாக நனவாகும் என்று சொல்லி நாங்கள் யாருமே எதிர்பார்த்திருக்கேன்.
நான் உங்களோடு பேசி கொண்டிருந்த போது நீங்கள் சொன்னீங்க, இது குறும்படம்னே சொல்ல முடியாது, இது 1 மணி நேரம் அல்லது 1.25 மணி நேர படம் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. அப்படின்னா இதை திரைப்படமாக எடுக்காமல் எதுக்காக குறும்படமாக எடுத்தீங்க?
அந்த கொரோனா கால பகுதிக்கு பிறகு என்று நினைக்கிறேன், ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து இந்த கதை திரைக்கதை இதுகளை கேட்டிருந்தார்கள். அப்போ அவர்களோட நாங்கள் ஒரு 2-3 வருஷத்துக்கு அதிகமாக பயணிச்சு நாங்கள். அப்படி பயணித்து கொண்டிருக்கிற காலப்பகுதியில் அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியும் வேறு வேறு பெரிய படங்கள் செய்து கொண்டிருந்ததால் அந்த பயணம் தொடர்ந்து கொண்டிருக்குது இன்னும். அப்போ அந்த இடையிட்ட காலப்பகுதியில் நாங்கள் என்ன செய்யலாம், நாளைக்கு அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியாக இருந்தாலும் வேறு ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனியை நாங்கள் அணுகினாலும் நாங்கள் என்ன செய்திருக்கிறோம் என்று காட்டுறதுக்கு எங்களுக்கு தேவை சில படைப்புகள். அதுக்காக நாங்கள் ஆரம்பித்தது தான் இந்த பயணம். அந்த பயணத்தில் முதலாவதாக சாம் சூசைட் பண்ண போறான் ஒரு குறும்படம் செய்திருந்த நாங்கள். அது இலங்கையில் ஒரு பெரிய வரவேற்பை பெற்றது ஊடகங்கள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும். அடுத்ததாக யாழ்ப்பாணத்தை பற்றி ஒரு 15 நிமிடத்துக்கு ஒரு பாடல் செய்திருந்த நாங்கள். எங்களுடைய மூன்றாவது படைப்பாக இது இருந்தது. இது உண்மையாக இதுதான் எங்களுடைய முதலாவது கதையாக இருந்தது. ஒரு மணத்தியாலம் 40 நிமிஷம் ஒரு மணத்தியாலத்துக்கு வரப்போகின்ற ஒரு படத்துக்கு அதிக பொருட்செலவில் செய்கிறதுக்கு இங்கே எங்களால் ஒரு ப்ரொடியூசரை ஃபைன் பண்ண இல்லாமல் இருந்தது. என்றால் இப்போ யுத்தத்துக்கு பிறகு இங்கே இப்போ தான் அந்த ஒரு திரைத்துறை குறும்படங்கள் ஒரு சில படங்கள் என்று வளர்ந்து வருது. அப்போ இந்த காலப்பகுதியில் இதை நாங்கள் பிறகு செய்வோம் என்று வச்சிருந்த கதை தான் இந்த கர்மா. இதுக்கு என்னுடைய நண்பர் ஹரிஹரன் என்றவர் என்னோட பாடசாலையில் ஒன்றா படித்தவர். அவர் கடந்த வருடம் ட்ரெண்டிங் ஆர்ட்ஸ் ப்ரொடக்ஷன் என்ற தயாரிப்பு நிறுவனத்தின் மூலமாக, அவருடைய சொந்த நிறுவனத்தின் மூலமாக இந்தியாவில் ஆரகன் என்ற ஒரு படத்தை செய்திருந்தார். அப்போ அவரோட கதை கேட்க தான் அவர் சொன்னார், இல்லை இந்த படத்தை செய்வோம் நாங்கள் என்று சொல்லி தான் இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பித்தது. அப்போ இதை ஆரம்பிக்க நான் சொன்னேன், இப்படி எம்எஸ் பாஸ்கர் அண்ணன் இதில் நடித்தா நல்லா இருக்கும், இது இந்த படத்துக்கு இந்த கேரக்டருக்கு அது ஒரு பெரிய வெளிச்சி இருக்கும் என்று சொல்லி. அப்போ உடனே சொல்லியிருந்தார், நான் நம்புறதாரன், நீ கதை மச்சான், இல்லை கண்டிப்பாக அவரோட தான் நாங்கள் இந்த படத்தை செய்யணும், அவர் இல்லாமல் இந்த படத்தை செய்யக்கூடாதுன்னு. ஸோ அங்கே தான் இது எங்களோட பயணம் ஆரம்பிக்குது. ஸோ எங்களுடைய எல்லா கதைகள் எல்லாத்துலேயும் கிட்டத்தட்ட அந்த 6 ஸ்கிரிப்ட்லேயே நான் நினைக்கிறேன் 3-4 ஸ்கிரிப்டில் அண்ணன் எங்களுக்கு அண்ணனுடைய கதாபாத்திரம் அதில் இருக்குது எங்களுக்கு. அதே மாதிரி நாங்கள் ஒரு 75ஆம் ஆண்டு காலப்பகுதியில் நடக்கிற மாதிரி இந்தியாவில் மதுரை தேனி மாவட்டங்களில் நடக்கிற மாதிரி ஒரு கதை உண்டு. அது இங்கே இருக்கிற KS ராஜான்னு சொல்லி இங்கே ஒரு அனௌன்சர், அவரும் இளையராஜா ஐயாவினுடைய பாடல்களும் சேர்ந்த மாதிரி அந்த கதையை அந்த பாடல்கள் நகர்த்தி கொண்டு போகும். அப்படியான ஒரு கதையும் எங்கள்கிட்ட இருக்குது. அதுலேயும் அண்ணனுக்கான ஒரு கதாபாத்திரம் இருக்குது, முக்கியமான கதாபாத்திரம். ஸோ இப்படி வந்து எங்களோட என்னத்தை சிந்திச்சாலும் எங்களோட கதையில் எல்லாத்துலேயும் அண்ணன் ஏதோ ஒரு கேரக்டரில் வந்து இருப்பார். ஸோ அப்படித்தான் இது இந்த பயணம் இருந்தது. அப்போ உடனே அவர்கிட்ட கால் பண்ணி கேட்டேன். அவர் எந்த தயக்கமுமே இல்லை, ஸ்கிரிப்டே கேட்கல. யாழ்ப்பாணத்திலேருந்து துவாரன் கேட்கிறேன், அண்ணன் இப்படி ஒரு விஷயம் நாங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்னண்டு என்னுடைய அறிமுகத்தை சொன்னோம் எங்களை பற்றி. உடனே ஓமன்று சொல்லிட்டார். அவர் 2-3 கேள்விகள் கேட்டார். இந்த நீங்கள் எடுக்கிற கதை தமிழ் மக்களுக்கு இந்த இங்கே நடந்த ஈழத்தில் நடந்த போராட்டங்கள் இதுகளுக்கு எதிரான இல்லாட்டி இவற்றை கொச்சைப்படுத்துகிற விதமாக ஏதாவது விஷயங்கள் இதில் இருக்கா அண்ட் இது சார்ந்த ஒரு 2-3 கேள்வி கேட்டார். நான் சொன்னேன், இல்லையே நாங்களே இங்கே பிறந்து வளர்ந்து இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், ஸோ அது சம்பந்தமான எந்த விஷயமுமே இதில் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் கேட்ட விஷயம் அதுதான் அவர் கிளியர் பண்ண விஷயம். கதை கூட கேட்கல, உடனே ஓமன்று சொல்லிட்டார். ஸோ அதுக்கு நாங்கள் முதல்ல பெரிய அளவில் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். அப்படித்தான் இந்த பயணம் ஆரம்பித்தது.
சரி, இப்போ எம்எஸ் பாஸ்கர் அண்ணன் அங்கே வந்துட்டாங்க.
அவங்கள எங்கே தங்க வச்சிங்க தம்பி?
கடந்த வருஷம் நான் நினைக்கிறேன் நவம்பர் டிசம்பர் மாதத்துலேருந்து அண்ணனோட நான் தொடர்பில் இருக்கிறேன். இடக்கிட கதைச்சு கொண்டிருப்போம், இந்த படத்தை பற்றி எப்போ ஆரம்பிக்கிறது என்ன இதுன்றதை பற்றி கதைச்சு கொண்டிருப்போம். அப்போ இடையக்குள்ள ஒரு நாள் கேட்டார், தம்பி எங்கே எனக்கு தங்குறதுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறீங்கன்னு. நான் சொன்னேன், நீங்கள் ஒரு 2 பெரிய ஹோட்டல் இருக்கேன்னு, அதில் ஒன்றை தான் இது பண்ணியிருக்கிறோம், ஜே ஹோட்டல்ஸ் என்று சொல்லி, அதில் தான் அநேகமாக நீங்கள் தங்க வேண்டி இருக்கும் என்று சொன்னேன். எனக்கு தெரியும் நீங்கள் இப்படி ஏதாவது யோசிப்பீங்களேன்னு சொல்லி தான் நான் கேட்டேன். நான் தயவு செய்து ஒரு ஹோட்டல்லே நீங்கள் தங்க எனக்கு ரூம் புக் பண்ண வேண்டாம் என்று சொன்னால், இங்கே இலங்கையினுடைய பொருளாதார நிலைமையும் எனக்கு தெரியும், எவ்வளவு சிக்கலில் இங்கே மக்கள் வாழ்கிறார்கள்னு சொல்லி, நீங்கள் அதுக்கு செலவழிக்கிற காசை எனக்கு இதுகளுக்கு செலவழிக்கிற காசை உங்களோட ப்ராடக்ட்டுக்கு செலவழியுங்க, இந்த படைப்புக்கு செலவழியுங்க, உங்களோட க்ரியேட்டிவிட்டிக்கு செலவழியுங்க என்று சொல்லி சொன்னார். நான் சொன்னேன் இல்லை என்ன என்று சொல்லி, இல்லை இல்லை எனக்கு நீங்கள் அங்கே இது செய்ய வேணாம், உங்களோட வீட்லேயோ இல்லை உங்களோட நண்பர்களோட வீட்லேயோ ஒரு ரூம் இருந்தால் போதும். நான் சொன்னேன், அண்ணன் இங்கே இருக்கிற வெக்கைக்கு வெயிலுக்கு ஏசி கூட இல்லையண்ணே. ஏசி என்னது தம்பி, நாங்கள் பிறக்கேக்க என்ன ஏசிலேயா பிறந்த நாங்கள், ரூமில் ஒரு ஃபேன் இருந்தால் போதும், இல்லாட்டி ஜன்னலை திறந்து விட்டுட்டு படுத்திருப்பேன் நான், இதில் என்ன வந்தது, அப்படியெல்லாம் காசை வீண் செலவு செய்யாதீங்க இப்போ இருக்கிற பொருளாதார நெருக்கடிக்கண்டு. இதெல்லாம் நாங்கள் அவரோட கதை கேட்க என்னடா இப்படி ஒரு பெரிய நடிகர் இப்படி கதைக்கிறாரேன்றது எங்களால் ஈவன் அதை ஒரு நம்பவே இல்லாமல் இருக்குது. இன்றைக்கு வரைக்குமே அவர் வந்து போனது ஒரு 4 நாட்களுக்குள்ள ஒரு கனவு மாதிரி தான் எங்களுக்கு இருக்குது. அவர் கதைச்ச விஷயங்கள், உங்களோட பழகின விஷயங்கள் எல்லாம் அவ்வளவுத்துக்கு ஒரு டவுன் டு எர்த்தா, என்ன சொல்றது, சரியான ஒரு சிம்பிளான ஒரு மனிதர் அவர். அது இன்றைக்குமே எங்களை வியப்பில் ஆழ்த்தி கொண்டு தான் இருக்கு அவர் இந்த செயற்பாடுகள் எல்லாம். பிறகு அவரை நாங்கள் ஏர்போர்ட்ல இருந்து அழைச்சி வந்து கொண்டிருக்கிறோம். ஏர்போர்ட்ல இந்த வரைக்க எங்கள்கிட்ட கேட்டார், தம்பி நாங்கள் இப்போ எங்கே தங்குறதுக்கு போக போகிறோம் என்று சொல்ல, நான் சொன்னேன் அண்ணே அந்த ஜே ஹோட்டலில் தான் நாங்கள் ரூம் புக் பண்ணியிருக்கிறோம் என்று சொல்லி. உடனே டக்குண்டு உடனே சீரியஸ் ஆகிட்டேன். தம்பி நான் முதலே சொன்னான் தானே இப்படி செய்ய வேணாம்னு சொல்லி, அதை நீங்கள் கேன்சல் பண்ணுங்க, அதை புக் பண்ணதை நீங்கள் எங்கேயாவது ஒரு எங்களோட பொடியல் வீட்டை எங்கேயாவது பசங்க வீட்டை ரூமை இது பண்ணுங்கன்னு சொல்லி. ஆனால் இல்லையாண்ணா நீங்கள் முதல் முறையாக வந்திருக்கிறீங்களோ தங்குங்கோ, அதை ஒரு சிக்கலும் இல்லை, நாங்கள் அதுக்கெல்லாம் சேர்த்து தான் ஏற்பாடு செய்திருக்கிறோம்னு சொல்லி. இப்படி என்ன சொல்கிறது, அவர்கிட்ட ஒவ்வொரு விஷயங்களுமே எங்களுக்கு சரியான நெகிழ்ச்சியை எங்களுக்கு உண்டாக்கிச்சு. அதை விட அவர் அந்த காரில் எங்களோட வந்து எங்களோட பயணத்தில் வீட்டை வந்து சேர்ற அந்த டைமுக்குள்ளேயே எங்களை சரியான கம்ஃபர்ட் ஆக்கிட்டார், என்னையும் இயக்குனரையும். அந்த அவருடைய கதை பேச்சால் நாங்கள் சரியாக அவரோட நெருங்கி வந்துட்டோம்.
அண்ணன் MS Bhaskar அவர்களிடம் பேசும்போது அவங்க வந்து சொன்னாங்க, தம்பி எனக்கு நீங்கள் எதுவும் செய்ய வேணாம், எனக்கு வந்து யாழ்ப்பாண சாப்பாடு கொடுங்க அது போதும் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. யாழ்ப்பாண சாப்பாடு கொடுத்தீர்களா தம்பி?
நான் முதலே அண்ணனோட கதை கேட்க சொல்லியிருந்தேன், அண்ணன் இங்கே பெரிய வசதிகள் எங்களால் உங்களுக்கு ஏற்பாடு செய்து தர இல்லாத ஒரு கரவேனோ இல்லாட்டி ஒரு ஏசி ரூம்ஸோ ஏதோ ஒரு விஷயங்கள் செய்கிறது கஷ்டம், அப்படி ஒரு சூழலில் தான் நாங்கள் வளர்ந்து வாரம் இந்த சினிமாவில் அப்படி என்று சொன்னதுக்கு அவர் சொன்னது, தம்பி எதை பற்றியுமே யோசிக்காங்க, எனக்கு யாழ்ப்பாணத்துக்கு சாப்பாடு போடுவீங்க தானே, அதே எனக்கு போதும் என்று சொல்லித்தான் அவர் வந்தார். எங்களோட வீட்டை தான் மதிய சாப்பாட்டுக்கு வந்தவர்.
வந்தோடனே என்னுடைய மனைவி வாசல்ல எல்லாரும் எங்களோட குடும்பமாக எல்லாரும் வரவேற்று என்னுடைய மனைவி ஆசீர்வாதம் பண்ணேன். உடனே நானும் சேர்ந்து ஆசீர்வாதம் பண்ணேன். உடனே அம்மா திருநூறு எடுத்து கொண்டு வான்னு சொல்லி எல்லாருக்கும் திருநூறு வச்சு விட்டு அதெல்லாம் ஒரு பெரிய நெகிழ்ச்சியாக இருந்தது. அந்த சந்தர்ப்பம் அதை எங்களால் மறக்கவே இயலாது. நாங்கள் இங்கே வட்டுக்கோட்டை ஜஃப்னா காலேஜ் என்ற ஒரு ஸ்கூலில் ஷூட் பண்ணி கொண்டிருந்தோம். அப்போ அங்கே மேலே அந்த ஹாலில் ஷூட் நடந்து கொண்டிருந்தது. கீழே அவர் இந்த மரங்களுக்கு கீழே இருக்கிற அந்த சிமெண்ட் கட்டுகளில் இருந்து எங்களோட கதைச்சு கொண்டு இது செய்து கொண்டிருந்தார். அப்போ ஒரு ஆள் என்னட்ட வந்து கேட்டார், தம்பி MS Bhaskar நடிகர் இந்தியாவிலேருந்து வந்திருக்கிறாராம், அவர் எங்கே என்று. அப்போ நான் அவருக்கு சொன்னேன், அந்த பக்கத்தில் அதில் இருக்கிற மரத்துக்கு கீழே ஒரு கட்டு இருக்கு தானே, அதில் படுத்திருக்கிறார் ஒரு வயசு போன ஐயா, அவர் தான் போய் பாருங்கன்னு சொல்லி. அப்படி அவர் அந்த சரியான சிம்பிள், இப்படி ஒரு இதை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அதே மாதிரி ஷூட்டிங் மேலே நடந்து வந்து அவருடைய ஒரு போர்ஷன் எடுக்க வேண்டியிருந்தால் அதை எடுத்துட்டு நீங்கள் கீழே ரெஸ்ட் எடுங்க ஐயா காரில் போய் அப்படின்னு சொல்ல இல்லைன்னு சொல்லிட்டு அவர் இந்த வாங்குகள் எல்லாம் நாங்கள் அடுக்கி இருந்த நாங்கள் அந்த ஹோலுக்கு பின்பக்கம் அந்த அதில் ஒரு வாங்கில் போய் படுத்துட்டேன். ஸோ ஒரு மனத்தியாலம் அதில் படுத்து நல்ல ரெஸ்ட். எங்களுக்கு அதெல்லாம் பெரிய அந்தரமாக இருக்குது மனசுக்குள்ள, இது என்னடா இது அங்கிருந்து இப்படி ஒரு மனுஷனை அவற்றை வயசுக்கும் அனுபவத்துக்கும் கூட்டிக் கொண்டு வந்து நாங்கள் இப்படி செய்கிறோமேன்றது எங்களுக்கு பெரிய ஒரு இதாக இருந்தது. ஸோ அவருடைய சிம்பிளிசிட்டின்றது சொல்லவே இல்லாது, அவ்வளோத்துக்கு ஒரு டவுன் டு எர்த் பர்சன்.
மதிப்புக்குரிய அண்ணன் MS Bhaskar அவர்கள் தமிழ் திரை உலகில் நீண்ட நெடிய அனுபவமிக்க ஒரு நடிகர். அவரை நீங்க யாழ்ப்பாணத்துக்கு அழைத்து ஒரு குறும்படத்துல நடிக்க வைக்கிற போது அல்லது நடிக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கிற போது உங்களுக்கு சில ஒரு தயக்கம், தடுமாற்றம் இதெல்லாம் வந்து இருந்திருக்கும் இல்லையா? அது இன்னும் சொல்ல போனா ஒரு அனுபவமிக்க ஒரு நடிகர் அப்படிங்கிற ஒரு அச்சம், ஒரு பயம் கூட வந்து உங்களுக்கு இருந்திருக்கும். அது இருந்துச்சா உங்களுக்கு? அதை எப்படி நீங்கள்லாம் வந்து சமாளிச்சு அவரை எப்படி அவர்கிட்ட வேலை வாங்கினீங்க?
எங்களுக்கு அவர் இந்த படத்தில் நடிக்க வரக்கு முதலும் வந்த பிறகுமே எங்களுக்கு ஒரு பெரிய சங்கடம் உள்ளுக்குள்ள ஒரு மனசுக்குள்ள ஓடிக்கொண்டிருந்தது என்னென்னா, தச்சலாம் இவர் ஸ்கிரிப்டில் ஏதாவது சேஞ்சஸ் சொல்லுவாரோ, ஏதாவது ஒன்றை சொன்னால் நாங்கள் என்னென்று அவருக்கு அதை விளங்கப்படுத்துறது, இல்லை தம்பி இதை இப்படி எடுக்கணும்னு சொன்னால் அவற்றை அனுபவத்துக்கும் இதுக்கும் எங்களால் திருப்பி கதைக்க இல்லாமல் இருக்குமே, இப்படியான கன யோசனைகள் கன குழப்பங்கள் மனசுல இருந்தது. அவர் இதிலேயுமே தலையிடையில அது சில சில சஜஷன்ஸ் மட்டும் அன்பா சொல்லுவார். தம்பி இந்த வசனத்தை நான் முன்னுக்கு சொல்லி இதை பின்னுக்கு சொன்னால் கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும், ஓகே ஆண்டா அது எங்களுக்கு சரியாக தான் இருக்கும். உடனே ஓமனே ஓமனே அப்படி செய்வோம்னு சொல்லுவோம். அப்படி அவர் எங்களுக்கு தந்த அந்த கம்ஃபர்ட்டும் சுதந்திரமும்ன்றது வந்து ஒரு பெரிய விஷயம். அவர் இயக்குநர்களே ஆகட்டும், எங்களே ஆகட்டும், மற்ற இங்கே இருக்கிற சின்ன சின்ன ஆர்டிஸ்டே ஆகட்டும், அவர் அந்த மதித்த விஷயங்கள், அதுக்கு கொடுத்த மரியாதை. இப்போ இயக்குனர்ண்டா அவருக்கு இது ஒரு முதல் படமோ ரெண்டாவது குறும்படம்.
இப்படி ஒரு சின்ன இடத்துல ஒரு இண்டஸ்ட்ரியில நாங்கள் வளர்ந்து வாரோம். ஆனால் அவர் ஒரு பெரிய ஒரு இயக்குனர், ஒரு பெரிய இயக்குனருக்கு எப்படி ஒரு மரியாதை கொடுப்பாரோ, எப்படி நடத்துவாரோ, அப்படி ஒரு ட்ரீட் பண்ணி அப்படி ஒரு அன்பா பாசமாக இது செய்து எங்கள் எல்லாரையும் ஒரு ஒரு கம்ஃபர்ட்டுக்குள்ள கொண்டு வந்து தான் இந்த படத்தை நடிச்சு கொடுத்தார்.
அண்ணன் பாஸ்கர் அவர்களினுடைய நடிப்பு எப்படி இருந்துச்சு?
அவற்றை நடிப்பை பற்றி அது சொல்லவே தேவையில்லை. ஒரு யூனிவர்சிட்டியில் போய் நாங்கள் ஒரு பெரிய லெக்சரர்கிட்ட பாடம் படிக்கிற மாதிரி அவற்றை சீனுகள் எடுத்துக்கொண்டிருக்கேங்க. நாங்கள் எல்லாருமே வச்சகன் வாங்காமல் இங்கே மானிட்டரில் டிரெக்டர், அசிஸ்டன்ட் டிரெக்டர்ஸ் பார்த்து கொண்டிருப்பினோம். நாங்கள் எல்லாருமே அவரையே பார்த்து கொண்டிருப்போம். அதெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய அனுபவத்தை தான் கொடுத்தது.
ரொம்ப சிறப்பு தம்பி. இப்போ நான் உங்கள்கிட்ட முக்கியமான கேள்வி கேட்க போகிறேன். அது என்னன்னா, அண்ணன் MS Bhaskar அவர்கள் உங்களுக்கு தெரியும், 500 படங்களுக்கு மேலே டப்பிங் ஆர்டிஸ்டாக பணிபுரிந்த ஒருத்தர். அவர் இப்போ முதல் தடவையாக யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறாரு. யாழ்ப்பாண தமிழ் என்பது சாதாரணமாக இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எங்களை போன்றவர்களால் அதை அந்த அந்த ஸ்லாங்கோட வந்து அதை பேசுறது ரொம்ப சிரமம். ஏன்னா அது வந்து ஒரு தனித்துவமான ஒரு நடை உள்ள ஒரு மொழி, அதில் ஒரு அழகு இருக்குது. அந்த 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 ஏற்ற இறக்கம் கொஞ்சம் குறைஞ்சிட்டா கூட அந்த யாழ்ப்பாண தமிழ் உடைய அந்த அழகு குறைஞ்சிரும். அப்போ ஒரு திரைப்படத்தில் நடிக்கிறவங்க எல்லாரும் இப்போ தென்னாலியில் வந்து கமலஹாசன் வந்து நான் யாழ்ப்பாண தமிழ் பேசுகிறேன்னு சொல்லி அதை எதையோ ஒன்று பேசி வச்சிருப்பாரு. இப்போ tourist family படத்தில் யாழ்ப்பாணம் தமிழ் பேசுகிறோன்னு சொல்லி இன்னும் சொல்ல போனீங்கன்னா ரொம்ப நுட்பமெல்லாம் இல்லை, கிட்டத்தட்ட அப்படி அப்படி அது மாதிரி பேசுறதுக்கு முயற்சி பண்ணியிருந்தாங்க. இப்போ ஒரு யாழ்ப்பாணத்திலேயே நடக்கிற ஒரு கதை, ஒரு ஈழத்தமிழன் கதாபாத்திரத்தை ஏற்று ஒருத்தர் நடிக்கிற போது அந்த மொழியை பிசகாமல் அதனுடைய அழகு கெடாமல் வந்து பேசி நடித்தா தான் அது தத்ரூபமாக இருக்கும். அதை அண்ணன் MS Bhaskar அவர்கள் அதை செய்தாரா? அவர் யாழ்ப்பாண மொழியை உள்வாங்கி சரியா பேசினாரா?
அவர் இங்கே வந்த முதல் நாள் எங்களை ஏர்போர்ட்டில் ரிசீவ் பண்ணி வந்ததுலேருந்தே அவர் கையில் ஸ்கிரிப்டை பேப்பரை கையில் எடுத்துட்டார். அவர்கிட்ட பேக்ல இருந்து எடுத்து வச்சுக்கொண்டு, தம்பி ஜீவன் எனக்கு பக்கத்தில் இருங்கன்னு சொல்லி டிரெக்டரை பக்கத்தில் வச்சுக்கொண்டு கேட்டு கேட்டு அவர்கிட்ட கதைச்சு கொண்டு வந்தவர். அவர் நாங்கள் கதைக்கிற விஷயம் எங்களோட தமிழ் உச்சரிப்புன்ற ஸ்பீட் ஜென்ரலாகவே சொல்லுவி நம்ம பொதுவாக யாழ்ப்பாணத்து தமிழ் கதைக்கிறது கொஞ்சம் வேகமண்ட மாதிரி ஸ்பீடாக இருக்குமெண்டு இது எல்லாத்தையும் அவர் அவதானிக்க வலிக்கிட்டார். மக்களோட உரையாடுவார். நாங்கள் தேத்தனி கடைக்கு போவோம், ஒரு சின்ன சாதாரண தேத்தனி கடைக்கு போவோம், கிராமத்துக்கு போவோம். அதில் எல்லாம் போய் எல்லா மக்களோடையும் உரையாடுவார். அவரோட எல்லாரும் வந்து ஃபோட்டோ எடுப்பினோம். அப்போ எல்லா இடத்துலையும் இருந்து எங்களோட கதை கேட்க அந்த மொழியினுடைய அந்த வேகம், அந்த வீச்சு, அந்த சொல்லினுடைய ஏற்ற இறக்கங்கள், இது எல்லாத்தையும் அவர் உள்வாங்கி கொண்டிருக்கிறார் என்றதும் எங்களுக்கு தெரிஞ்சது. ஸோ அவர் யாழ்ப்பாண தமிழை தான் மேக்சிமம் சரியாக உச்சரிச்சிடணும், உச்சரித்து இதை செய்திடணும்ன்றதுல அவர் சரியான கவனமாக இருந்தவர். ஈவன் டப்பிங்கில் கூட அவர் திருப்பி திருப்பி கேட்டு, தம்பி திருப்பி இதை எடுக்கிறதா, இது ஓகே அவங்களுக்கு திருப்தியா, நான் இன்னும் ஒரு தரம் எடுக்கட்டா, இந்த இது சொல்லு சரியா வந்திருக்கா சரியா வந்திருக்கான்னு ஒன்றுக்கு 10 தரம் கேட்டு கேட்டு தான் செய்தவர். நான் நினைக்கிறேன், யாழ்ப்பாணத்து தமிழை இவரை மாதிரி இன்னும் ஒரு நடிகர் இவ்வளவுத்துக்கு நெருக்கமாகவோ அல்லது இவ்வளவுத்துக்கு சரியாக பேசுறதுன்றது வந்து எவ்வளவு தூரம் சாத்தியமாக இருக்குமென்று நினைக்கல. அண்ணன் ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட் வேறு, அவர் தான் இதை இவ்வளவுத்துக்கு நெருக்கமாக பேச முடியும் என்று நினைக்கிறேன் நான். என்ற அவ்வளவுத்துக்கு அவர்கிட்ட அந்த ஒப்சர்வேஷனே இருந்தது. எங்களோட கதை கேட்க கொள்ளைக்க ஒவ்வொரு வசனங்கள் அதுகள் எல்லாத்தையும் அவர் அந்த கிராஸ் பண்ணி எடுத்து அவர் கதைச்ச விஷயம். ஸோ அது எங்களுக்கு பெரிய சந்தோஷமா இருக்குது. இப்போ எடிட்டிங் முடிஞ்சது. நாங்கள் அவர்கிட்ட தமிழோட அந்த டப்பிங்கோட அதை கேட்க வந்து அது சரியான அழகாக இருக்குது. எங்களுடைய தமிழ் வார்த்தைகள் அவருடைய வாயால் அவருடைய அந்த கேரக்டரால் அந்த பெர்ஃபார்மன்ஸை நாங்கள் பார்க்க அது நாளைக்கு திரையிலேயோ இல்லை ஏதாவது ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸில் வரைக்க அது எல்லாரையும் மகிழ்ச்சிப்படுத்தும் என்று நம்புகிறேன்.
மிக்க மகிழ்ச்சி தம்பி. எங்கள் cholan sol veechu வலையொலியினுடைய அழைப்பை ஏற்று ஐயா MS Bhaskar அவர்களோடு உங்களுடைய அனுபவங்களை விரிவாக பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
அண்ணனுடனான எங்களுடைய இந்த அனுபவத்தை பகிர்றதுக்கு ஒரு வாய்ப்பளித்ததுக்கு உங்கள் எல்லாருக்கும் நன்றி.